குரோம்பேட்டையில் ஏ.ஜி மருத்துவமனை சார்பில் நீரிழிவு நோய் விழிப்புணர்வு பேரணி. உலக நீரிழிவு தினம் நவம்பர் 14ஆம் தேதியையொட்டி குரோம்பேட்டை ஏ.ஜி மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் குரோம்பேட்டை ஏ.ஜி மருத்துவமனை மருத்துவர்கள் கஜானன், ரஞ்சித் பிரதாப், தாரா, மீனாட்சி, வினோதினி, தினேஷ் மற்றும் செவிலியர்கள், பொதுமக்கள் பலர் பங்கேற்றனர். ஊர்வலத்தின் போது நீரிழிவு நோய் பற்றிய விழிப்புணர்வு வாசகங்களை அட்டையில் எழுதி எடுத்துச் சென்றனர். மேலும் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பினர். நீரிழிவை தடுக்கலாம், கட்டுப்படுத்தலாம், வெல்லலாம், பயிற்சி செய்யுங்கள், நீரிழிவு விலகட்டும், சீரான உணவு, ஒழுங்கான உடற்பயிற்சி, நீரிழிவு இல்லா வாழ்க்கை என்பன போன்ற கோஷங்களை எழுப்பினர்.
Sincerely thanks AG sir. இந்த மாதிரி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குறாங்க ஒரு டயபிட்டிஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு. இது குறிப்பாக தாம்பரம், குரோம்பேட், அதுக்கப்புறம் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், ஏஜி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் டயபிட்டிஸ் சம்மந்தமான காம்ப்ளிகேஷன்ஸ் வராமல் தடுக்க அதோட விழிப்புணர்வு கொடுத்ததுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப
வாழ்க்கையை இனிமையாக்கு.
ஒன்றிணைந்து செயல்படுவோம், நீரிழிவை நிறுத்துவோம். நீரிழிவை தடுக்கலாம், கட்டுப்படுத்தலாம், வெல்லலாம்.
இன்றைய கவனம் நாளைய நலம். சிறு பழக்கம் பெரிய நலம். உடற்பயிற்சி செய்யுங்கள். நீரிழிவு விலகட்டும். சீரான உணவு, லேசான உடற்பயிற்சி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.